எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற புனிதர் யாருன்னா புனித அகஸ்டின். இவர் காண்டர்பரி அப்படிங்கிற நகரோட முதல் ஆயராக இருந்திருக்கிறாங்க. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து நாட்டோட பாதுகாவலர்னு சொல்கிறாங்க. அதுவும் கூட இதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, இவர் மொத மொத இங்கிலாந்து நாட்டில் ப்ரீச் பண்ண போகும்போது அங்கிருந்த மக்களால் எவ்வளவோ விதத்தில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்க. இருந்தாலும் கூட அவங்க எல்லாத்தையும் கடவுளின் பெயரால் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அந்த மக்களிடத்துல கடவுளுடைய வார்த்தைகளை கொண்டுட்டு போகணும், அது மட்டும்தான் அவங்களுடைய முதல் நோக்கமாக இருந்து கொண்டுட்டு போயிருக்கிறாங்க. இன்னும் இவருடைய வாழ்க்கை வரலாறுல தொடக்கத்துல இருந்து முடிவு வரைக்கும் ஒரே ஒரு விஷயம்தான், கடவுளோட வார்த்தையை கொண்டுட்டு போய் மக்களிடத்துல சேர்க்கணும், பிறருக்காக ஜபிக்கணும், பிறரோட சேர்ந்து ஜபிக்கணும். இன்னொன்று, எந்தெந்த விதத்தில் ஒதுக்கப்பட்டவங்க இருந்தாலும் அவங்க எல்லாருக்காகவும் ஜெபிக்கணும், கடவுளோட வார்த்தையை கொண்டுட்டு போகணும். இது மட்டும்தான் அவருடைய வாழ்க்கை வரலாறுல ரொம்பவே ஹைலைட்டடாக இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ எவ்வளோ முழுக்க முழுக்க தன்னுடைய இருதயத்தில் அவங்க கடவுளோட வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டிருந்தாங்கன்னா அதை மற்றவங்களிடத்துல கொண்டுட்டு போய் சேர்க்கறதுக்கு அவங்க எவ்வளோ ஆர்வமாக இருந்திருக்கிறாங்க. அதனால தான் புனித அகஸ்டினை இந்த நாள்லையும் நம்ம ஒரு புனிதராக அவருடைய செயல்பாடுகளை குறித்து, அவரை மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்களை மாற்றிக்கணும் அப்படிங்கிறத குறித்து நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், இன்றைக்கும் நம்ம பேசிகிட்ருக்கோம். ஒரு கட்டத்தில் இவர் பல இடங்கள் போய் நிறைய இறைவனுடைய பணியை செய்யும் போதும் கூட இவருக்கு நிறைய பிரச்சனைகள், நிறைய சோர்வுகள் வந்திருக்கலாம். அப்படி வந்திருந்தாலும் கூட இவர் விடாமுயற்சியாக எல்லா காரியங்கள்லையும் கடவுளை மட்டுமே முன்னாடி வச்சு இவர் என்ன பண்ணாராம், இவருடைய அந்த இறை பணியை செஞ்சாராம். அதுவே நாளுக்கு நாள் இவரை வந்து ஆழ்ந்த விசுவாசத்திலையும் இறைவனுடைய பலத்திலையும் என்ன பண்ணதான், உற்சாகப்படுத்தினதாம். ஸோ இப்படி இருந்ததுனால தான் இவர் கடவுளுடைய பார்வையில் ஒரு புனிதராக என்ன பண்ணியிருக்காங்க, அங்கீகரிக்கப்பட்டிருக்காங்க. எந்த இடத்துல இருந்த மக்கள் இவரை வெறுத்து ஒதுக்குனாங்களோ அந்த இடத்துலையே இவரை வந்து பாதுகாவலராக வச்சு கொண்டாடும்படியாக கடவுள் அவர் என்ன பண்ணினாரு, உயர்த்திருக்கிறாரு. ஸோ இப்படிப்பட்ட புனிதர் நமக்கு கிடைச்சிருக்கிறது மிகப்பெரிய பாக்கியம். நம்மளும் எந்த சோர்வுலையும் கூட நம்ம கடவுளை விட்டு கொடுக்காம, எந்த இடத்துல ஒதுக்கப்பட்டாலும் கூட அந்த இடத்துல கடவுளோட வார்த்தைகளை எடுத்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நம்ம எப்பயுமே தயாராக இருக்கணும். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையிலையும் இந்த புனிதருக்கு கிடை.